தவக்காலம் பதினைந்தாம் நாள் உம் வாக்கு. இன்று அன்னையாம் திருச்சபை புனித யோசேப்பு கன்னிமரியின் கணவர், அவருக்கு பெருவிழா. மரியாவுக்கு பாதுகாவலராக, கணவராக, இயேசுவுக்கு வளர்ப்பு தந்தையாக, தச்சு தொழில் செய்பவராக, திருக்குடும்பத்தை பேணி காத்தவராக இவ்வுலகில் வாழ்ந்த அவரை நாம் தவக்காலம் என்றாலும் பெருவிழாவாக இன்றைக்கு கொண்டாடுவதற்கு எல்லா காரணங்களும் உண்டு. மத்தேயு நற்செய்தியில் அவரை பற்றி குறிப்பிடுகிற போது அவர் நேர்மையாளர் என்று குறிப்பிடுகிறார் நற்செய்தியாளர். இன்றைக்கு நேர்மைன்னா என்ன என்று கேட்கிற ஒரு உலகமாக அதை ஒரு வியந்து பார்த்து அதிசயமாக பார்க்கிற வேளையில் இவரை போல் வாழ்வது என்பது நேர்மை என்கிற பண்பு நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடமாக இருக்கிறது. மேலும் இவருடைய வாழ்விலே பார்க்கிற போது இவருக்கு நேரடியாக எந்த வானதூதரோ அல்லது வேறு எந்த சக்தியோ வந்து பேசவில்லை. மாறாக இவருக்கு கிடைத்த வெளிப்பாடுகள் எல்லாம் கனவிலே எச்சரிக்கப்பட்ட வெளிப்பாடுகளாகவே இருந்தன. அவற்றையும் இவர் இவையெல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன என்று சொல்லி உணர்ந்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிற நல்லதொரு பக்திமானாக வாழ்ந்ததை பார்க்க முடிகிறது. இவருடைய இறைவன் மீது வைத்திருந்த தளராத இறை நம்பிக்கை இவருடைய அடுத்த அணிகலனாக இருக்கிறது. மேலும் வாழ்வில எதிர்கொண்ட ஒவ்வொரு நிலையிலும் துணிச்சலோடு செயல்படுகிற ஒரு வீரரை நம்மால் இவருக்குள் பார்க்க முடிகிறது. இன்று இவரிடமிருந்து நாம் இப்படிப்பட்ட வாழ்வில நமக்கென்று சொல்லி சூழ்நிலைகள் குடும்பங்களிலும் வெளியரங்கிலும் வருகிற பொழுது நேர்மையும் இறை பக்தியும் இறை நம்பிக்கையும் துணிச்சலும் மேலும் பதற்றப்படாமல் செய்கிற காரியங்களில இன்னும் இறை ஏவுதல்களுக்கு செவிமடுத்து வாழுகிற வாழ்வு நம்மை பல நிலைகளிலே உயர்த்தும் என்பதை நாம் உணர்ந்து அவர் நமக்கு காட்டுகிற முன்மாதிரியில வாழ்ந்து சிறந்து விளங்குவோம். நம்முடைய வாழ்வில நாம் இறை திட்டத்திற்கு ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். பிறரது குறைகளை பெரிதுபடுத்தி அவர்களை மற்றவர் முன் இழிவுபடுத்துகிற குறுகிய மனம் என்னிடம் இருக்கிறதா?